தெலுங்கானாவில் ஆளும் கட்சிக்கு மாற்றாக அழுத்தமாக கால் பதித்த பாஜக ஹைதராபாத் மாநகராட்சி தேர்தலில் நாற்பத்தி எட்டு வார்டுகளை வென்று அபார வளர்ச்சி. சென்ற இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் யாரும் எதிர்பாராத வகையில் பாஜக தெலுங்கானாவில் நான்கு தொகுதிகளை கைப்பற்றியது. அந்த தேர்தலில் முக்கிய மக்களவைத் தொகுதியான ஹைதராபாத் தொகுதியில் குடும்ப கட்சிகளான காங்கிரஸ், சந்திரசேகர் ராவின் டி ஆர் எஸ் கட்சி, தெலுங்கு தேசம் இவற்றுக்கு எதிரான பிரச்சாரத்தை பாஜக தீவிரமாக மேற்கொண்டு அவர்களை வீழ்த்தி இரண்டாம் இடத்தை பிடித்தது. தொடர்ச்சியாக அந்த தொகுதியில் நான்காவது முறையாக வெற்றி பெற்ற அசாதுதீன் ஒவைசி பாஜகவின் கடும் போட்டியால் மிகவும் தடுமாறி நூலிழையில் வெற்றி பெற்றார். அடுத்து ஒரு மாதத்திற்கு முன் தெலுங்கானாவின் துபக்கா சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் ஆளும் கட்சியான டி ஆர் எஸ் கட்சி வேட்பாளரை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இது குறுகிய காலத்தில் பாஜக பெற்ற அசுர வளர்ச்சியை அந்த மாநிலத்தில் எடுத்துக்காட்டியது. இந்நிலையில் தெலுங்கானா மாநிலத்தில் நூற்று ஐம்பது வார்டுகளை கொண்ட ஹைதராபாத் மாநகராட்சிக்கான தேர்தல் சென்ற டிசம்பர் மாதம் முதல் தேதியன்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் சந்திரசேகர ராவின் ராஷ்டிரிய சமிதி, பாஜக, அசாதுதீன் ஒவைசி, ஏ I M I M, Congress உள்ளிட்ட கட்சிகள் போட்டியிட்டன. தேர்தலுக்கு முன் வந்த கணிப்புகள் படி பாஜக மாநகராட்சியை கைப்பற்றும் வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்பட்டன. இந்நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி நேற்று நடைபெற்றது. மொத்தமுள்ள நூற்று ஐம்பது இடங்களுக்கான முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. அதன்படி தெலுங்கானா ராஷ்டிர சமிதி ஐம்பத்தி ஐந்து இடங்களையும், பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களையும், ஏ I M I M நாற்பத்தி நான்கு இடங்களையும், காங்கிரஸ் இரண்டு இடங்களையும் கைப்பற்றியதாக அறிவிக்கப்பட்டது. இந்த முடிவுகள் மூலம் எந்த கட்சிக்கும் இந்த தேர்தலில் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. கடந்த முறை தெலுங்கு தேசம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து வெறும் நான்கு இடங்களில் பாஜக வெற்றி பெற்றது. இந்த முறை நாற்பத்தி எட்டு இடங்களை கைப்பற்றி இரண்டாவது பெரிய கட்சியாக உருவெடுத்து உள்ளது. இது பாஜகவிற்கு தெலுங்கானா மாநிலத்தில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியுள்ளது. வலுவாக அந்த மாநிலத்தில் காலும் ஊன்றியுள்ளது. ஆளும் கட்சிக்கு மாற்றுக் கட்சியாக உருவெடுத்துள்ளது. இந்நிலையில் பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான amit shah வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், பிரதமர் திரு narendra modi அவர்களின் மீது நம்பிக்கை வைத்துள்ள தெலுங்கானா மக்களுக்கு மிக்க நன்றி. பாஜகவின் வளர்ச்சிக்கான அரசியலை முன்னெடுத்துச் சென்று ஹைதராபாத் கார்ப்பரேஷன் தேர்தலில் நல்ல செயல்திறனை நிரூபித்த பாஜக தேசிய தலைவர் திரு நட்டா மற்றும் தெலுங்கானா மாநில தலைவர் திரு சஞ்சய் பாண்டி ஆகியோருக்கு எனது இனிய வாழ்த்துக்கள். பாஜக தெலுங்கானா பிரிவின் நம் காரியகர்த்தாக்களின் கடின உழைப்பை நான் மிகவும் பாராட்டுகிறேன் என்று கூறியுள்ளார்.